15B Mettupatti கிராமத்தில் இடைக்காடர் சித்தர் ஆலய மகா கும்பாபிஷேக விழா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே 15B மேட்டுப்பட்டியில் சர்க்கரை ஆலை எதிரில் அமைந்துள்ள ஸ்ரீ இடைக்காடர் சித்தர் திருக்கோவிலின் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் இரண்டு கால யாக பூஜைகளைத் தொடர்ந்து யாகசாலையிலிருந்து சிவாச்சாரியார்களின் வேத மந்திரங்கள் முழங்க கடம் புறப்பாடாகி அழகர்கோவில், காசி, ராமேஸ்வரம் உள்ளிட்ட புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் கோவிலை சுற்றி வலம் வந்து வானத்தில் கருடன் வட்டமிட நவக்கிரகங்களை குறிக்கும் வகையில் 9 கலசங்களில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த விழா ஏற்பாடுகளை சீதரன் சுவாமிகள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
ॐ चन्द्रचूडेश्वराय नमः। ॐ चन्द्रचूडेश्वराय नमः। ॐ चन्द्रचूडेश्वराय नमः। ஓசூர் மலைதனில் அருளிடும் லிங்கம் உத்பவ வடிவினில் தோன்றிய லிங்கம். புவியின் பத்ரகாசியின் லிங்கம் சந்திரச்சூடராய் வரம் தரும் லிங்கம். அற்புத நிலவுடன் ஒளி தரும் லிங்கம் அமுதத்தை ஊட்டிடும் பரமனின் லிங்கம்.
தானாய் தோன்றிய சிகரத்தின் லிங்கம் சந்திர சூடராய் வரம் தரும் லிங்கம்.
தங்கத்தில் நவமணி சூடிய லிங்கம், பாம்பினை அருகையில் சுற்றிய லிங்கம், பொங்கிடும் வினைகளை தீர்த்திடும் லிங்கம், சந்திரச்சூடராய் வரம் தரும் லிங்கம். முனிவரும் அமரரும் போற்றிடும் லிங்கம், பிறப்பின் துயரை நீக்கிடும் லிங்கம்.
களங்கமே இல்லாது வாழ்த்திடும் லிங்கம், சந்திர சூடராய் வரம் தரும் லிங்கம். குங்குமம் சந்தனம் மின்னிடும் லிங்கம்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.